அவரும் ஒரு கிறிஸ்தவர். நான் அந்த கிறிஸ்டியன் பெர்ஸ்பெக்டிவ்ல I love him. Nice man, nice man. லட்சக்கணக்கான இளைஞர்களை, தமிழ்நாட்டில் இளைஞர்களை, இளம்பெண்களை தன்னுடைய நடிப்பாற்றலால் அவர் ஏற்கனவே ஒரு சொல்லியிருப்பார், எல்லா வீடுக்குள்ளேயும் நான் ஏற்கனவே சென்று விட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மை, 100% உண்மை. அவர் மேலே அன்போடும் நேசத்தோடும் அவர் பின்னாடி ஒரு பெரிய லட்சக்கணக்கான கூட்டம் இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அரசியல் அவருக்கு தெரியுமான்னா தெரியாது, கண்டிப்பாக தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்லி சுற்றி வச்சிருக்காரு இல்லையா, இவங்கள்ட்ட ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கிறிஸ்தவனாக நான் அவருக்கு சொல்லிக் கொள்கிற அறிவுரை. எல்லாம் யூதாஸ் தான் நிறையா இருப்பான். கடைசி சிலுவையில் ஏசுநாதர் மரிக்கும் போது எல்லாருமே விட்டு ஓட்டான், அவங்க அம்மா மட்டும்தான் பக்கத்தில் இருந்தாங்க. அப்போது விஜய் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அரசியலுக்கு இன்னைக்கு வந்திருக்கிற ஒன்றை சுற்றி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் படை பட்டாளம் இருக்குது. நீ முதல்ல அரசியலில் தெரிஞ்சிருக்க வேண்டியது தாய் தகப்பனே. எங்கள் கிறிஸ்தவத்தில் அப்படித்தான் சொல்லியிருக்கு. 10 கட்டளைன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியுமோ என்னமோ தெரியல. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் பொதுவாக ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். அது ஒரு பெரிய படமாலாம் வந்திருக்கு. அதில் மொதல் 4 கட்டளையும் வந்து God, God's name, God's figure, God's days. 4 கடவுள், கடவுளுடைய நாமம், கடவுளுடைய ரூபம், கடவுளுடைய நாட்கள், கடவுளை குறித்தது. அஞ்சாவது உள்ளது வந்து தன்னுடைய பெற்றோரை குறித்தது. நாம் கண்ணால் பார்க்கின்ற கடவுளாம் நம் தாய் தந்தையை குறித்தது. உன் பெற்றோரை மதித்து போற்றுவாயாக, ஆனர் your parents அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் 5 கட்டளை வரும், அது நமக்கு வேண்டாம். இந்த 5 கட்டளையும் கடவுள் குறித்தது. அஞ்சாவது கட்டளை நம் தாய் தந்தையரை கடவுளாக மதித்து போற்ற வேண்டும் என்று. அதை அவர் ஆரம்பத்திலிருந்தே செய்யலை. அதை செய்யணும். ரெண்டாவது, யாரையும் நம்பக்கூடாது. ஈவன் ராகுல் காந்தியை கூட நம்பிடக்கூடாது. ஏன்னா அந்த கூட்டம் தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்த கூட்டம்.